ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். Welcome back three roses smiley. நம்ம சேனல் இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னாக்கா, இன்றைக்கி சூப்பர் டேஸ்ட்டான கட்டி சோறு ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். இது வந்து நம்ம வந்து வெளியூருக்குலாம் போகும்போது சாப்பாடு கிண்டி எடுத்துகிட்டு போவோம், அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த மாதிரி சூப்பர் டேஸ்ட்டான கட்டிச்சோறு தாங்க ஆக்க போகிறோம். வாங்க அது எப்படி செய்யலாம் பார்த்துலாம். அதுக்கு நான் வந்து ரெண்டு தக்காளி கட் பண்ணி எடுத்து வச்சுக்கிறேன். ஒரு ஆறு ஏழு கொத்து கருவேப்பிலை வச்சுருக்கிறேன். மல்லித்தழை கொஞ்சமாக கட் பண்ணி வச்சுக்கிறேன். ரெண்டு வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கிறேன். இது கூட நாலு காஞ்ச மிளகா கட் பண்ணி எடுத்து வச்சுக்கிறேன். ரெண்டு பச்சை மிளகா வச்சுக்கிறேன். கொஞ்சமாக ஒரு கைப்பிடி அளவுக்கு கடலப்பருப்பு எடுத்து வச்சுருக்கிறேன். இப்போ வந்து ஒரு தேங்காவை தேங்காய் பால் பிழிஞ்சு எடுத்து வச்சுக்கலாம். பெரிய தேங்காவாக இருக்கிறதுனால ஒரு தேங்காய் வச்சுக்கிறேன். சின்ன தேங்காய் வேண்டாம், ரெண்டு தேங்காய் பால் பிழிஞ்சு எடுத்து வச்சுக்கோங்க. நான் வந்து ஒரு சாத்துக்குடி சைஸ் அளவுக்கு ல புளியை வந்து இந்த மாதிரி கரைச்சி எடுத்து வச்சுருக்கிறேன். இதில் வந்து ரெண்டு லெமன், ரெண்டுலேருந்து மூணு லெமன் பிழிஞ்சு விட்டுக்கலாம். நான் ஒரு கிலோ ஆக்கிறதுனால இந்த அளவுக்கு போகிறேன். நீங்கள் வந்து இது ரெண்டு கிலோ ஆக்கிற மாதிரி இருந்தாக்கா டபுள் மடங்காக நீங்கள் சேர்த்துக்கலாம், ரெண்டு மடங்காக சேர்த்துக்கோங்க. இப்போ தேவையான சைஸுக்கு சட்டி அடுப்பில் வச்சுட்டு தேவையான அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் சேர்த்துக்கிறேன். இதில் வந்து ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துருக்குறேன். நெய் சேர்த்தாச்சு. கடுகு உளுத்தம்பருப்பு சேர்க்குறேன். ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு கடுகு உளுத்தம்பருப்பு அளவு சேர்த்துக்கோங்க. சேர்த்து நல்லா வறு வெடிக்கிட்டோம். வெடித்தோடனே நம்ம வந்து ஒரு கைப்பிடி அளவுக்கு கடலப்பருப்பு சேர்த்துக்கலாம். கடலப்பருப்பு சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. இது கூட வந்து நான் காஞ்ச மிளகாவை கட் பண்ணி எடுத்து வச்சுக்கிறேன், அதையும் சேர்த்துக்கலாம். கருவேப்பிலை இந்த மாதிரி ஆறு ஏழு கொத்து வச்சுருந்தேன், அதை உருவிட்டு சேர்த்துக்கலாம். இப்போ ரெண்டு வெங்காயம் கட் பண்ணி வச்சுருந்தேன், அந்த வெங்காயத்தையும் சேர்த்துக்கலாம். நீட்டு வாக்கில் கட் பண்ணிக்கோங்க. இப்போ ரெண்டு பச்சை மிளகாவையும் சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கலாம். நல்லா வதங்கட்டும். நல்லா இந்த அளவுக்கு வதங்கிடுச்சு பாருங்கள். இது கூட ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துக்கொள்கிறேன். சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. லைட்டாக கோல்டன் ப்ரௌன் கலர் வரட்டும், அது வரைக்கும் வதக்கி விட்டுக்கோங்க. இது கூட மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். மஞ்சத்தூள் ஒரு ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துருக்குறேன். இப்போ தேங்காய் பால் எடுத்து வச்சுக்கிறோம்ல, அந்த தேங்காய் பால் கூட மல்லித்தழை சேர்க்குறேன். பொடிசாக கட் பண்ணிட்டு சேர்த்துக்கோங்க. இது கூட தக்காளியும் கட் பண்ணி வச்சுருந்தாலும் அந்த ரெண்டு தக்காளியும் அந்த தக்காளியும் நல்லா மசிச்சு விட்டுக்கலாம். நல்லா மசிச்சு விட்டுக்கோங்க. இப்போ எல்லாத்தையும் சேர்த்து நல்லா மசிச்சு விட்டுக்கோங்க. இதில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கொள்ளலாம். தேங்காய் பால் கூட சேர்த்துக்கோங்க. இப்போது வந்து ஒரு ஸ்பூன் அளவுக்கு நான் வந்து மிளகாய் தூள் சேர்க்குறேன். இப்போ எல்லாத்தையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம வந்து வதக்கிக்கிட்டோம்ல மசாலா வதக்குனது கூட நம்ம ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணி ஊற்றிக்கோங்க.
நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. தேங்காய் பால் எவ்வளோ அளந்து வச்சுக்கிறோமோ அரிசிக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் தண்ணி ஊற்றிக்கோங்க. இப்போ புளியும் கரைச்சி வச்சுக்கிற புளியும் ஆட் பண்ணிக்கிறேன். நான் ஒரு கிலோ அரிசிக்கு தகுந்த மாதிரி நான் போட்டுருக்கிறேன். நீங்கள் வந்து அரிசி அளக்கும் போது தண்ணியும் நீங்கள் அளந்துக்குங்க. இது வந்து சாப்பாட்டு அரிசி தான் சேர்க்குறேன். இப்போ வந்து உப்பு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துட்டு தண்ணி அளந்து ஊற்றிக்கோங்க. தேங்காய் பால் ஊற்றிக்கிறோம், நம்ம புளி ஊற்றிக்கிறோம். அதை மாதிரி அரை தண்ணியை வந்து பார்த்துட்டு அளந்து ஊற்றிக்கோங்க. இப் இது கூட பெருங்காயம் தூள் சேர்த்துக்கலாம். இது கூட ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு நான் வந்து மட்டன் மசாலா சேர்க்குறேன். ரெண்டு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. எல்லா பக்கமும் போகிற மாதிரி நல்லா கலக்கி விட்டுக்கோங்க. அவ்வளோதான், மூடி போட்டுருங்க. கொதிக்கிட்டோம். இந்த கொதி வரும்போது நம்ம அரிசி சேர்த்துக்கலாம். அரிசி வந்து நம்ம சாப்பாடுக்கு எப்போவுமே செய்கிறோம்ல அந்த அரிசி தான் எடுத்துக்கிறேன். பச்சரிசி பாஸ்மதி அரிசிலாம் சேர்க்கல. நம்ம எப்போவுமே சாப்பாடுக்கு ரெகுலராக செய்கிற அரிசி தான் செய்கிறோம். இப்போ கழுவிட்டு அதை ஊற வச்சிடலாம். ஒரு அரை மணி நேரம் சென்று நம்ம அரிசி போட்டுக்கலாம். போட்டு பாருங்கள், கொதி வந்துடுச்சு, நல்லா வெந்துடுச்சு பாருங்கள் அரிசி. இப்போ டம் போடுற ஸ்டேஜில் இருக்குது. இது அப்படியே டம் போட்டுற வேண்டியது தான். இது சூப்பராக இருக்குங்க. வெளியூருக்கு டூருக்கெலாம் போனோன்னாக்கா நம்ம வந்து வெளியூருக்கெலாம் போகும்போது நம்ம இதை வாழை இலையில அழகாக கட்டி எடுத்துகிட்டு போயிடலாம். சூப்பராக இருக்கும், டேஸ்ட்டாக இருக்கும். இதுக்கு காம்பினேஷன் கருவாடு இது பண்ணிக்கலாம், உருளைக்கிழங்கு அந்த மாதிரி கறி இந்த மாதிரி பொரித்து எடுத்துக்கலாம். வீணாகாமல் இருக்கும் வெளியூருக்கெலாம் போகும் பொழுது. நான் வீட்டில் சாப்பிட்றதுனால மீன் நான் வந்து மலாட்டை ஊறுகாய் இன்றைக்கி ரெசிப்பியில் செஞ்சுருக்கிறேன். நீங்கள் வந்து என்ன வேணுமோ நீங்கள் அந்த மாதிரி செஞ்சு எடுத்துக்கலாம். அவ்வளோதாங்க, டம் போட்டாச்சு பாருங்கள். போட்டு இறக்கியாச்சு பாருங்கள். சூப்பர் டேஸ்ட்டாக நம்மளுக்கு கிடச்சிக்கிது பாருங்கள். டம் போட்டு இறக்கியாச்சு, சூப்பராக ஆயிடுச்சு பாருங்கள். நீங்கள் இந்த மாதிரி செஞ்சு வச்சுட்டேனாக்கா நீங்கள் வெளியூருக்கெலாம் போனாக்கா அழகாக எடுத்துகிட்டு போயிடலாம். வாழை இலையில கட்டி நீங்கள் எடுத்துக்கலாம். இது கூட உருளைக்கிழங்கு பொரிச்சிக்கலாம், இல்லைனாக்கா கறி கூட பொரிச்சிக்கலாம். இன்றைக்கி நம்ம வீட்டில் சாப்பிட்றதுனால நான் மீன் தான் பொரிச்சிருக்கிறேன். மீனும் வந்து உருளைக்கிழங்கு பொரிச்சேன். ஆனால் நான் அதை எடுக்கிறதுக்கு மறந்துட்டேன், அது வைக்கல. நான் மல்லாட்டை ஊறுகாய் செஞ்சுருந்தேன் அன்றைக்கி. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தனாக்கா மறக்காமல் நம்ம சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பாய். இன்னொரு ரெசிபியில் சந்திக்கிறேன்.